கேரளபுரம். முதல் பரிசு 5000, இரண்டாம் பரிசு 3000, மூன்றாம் பரிசு 2000. கே அபிஷா கேரளபுரம் முதல் பரிசு. பி ரக்ஷா உலக விலை இரண்டாம் பரிசு. நா ஆ ஆசினி தெற்கு தேரி விலை மூன்றாம் பரிசு. பிரிவு 2 மாசு ஹரித்ரா சிங்கங்காவு. இரண்டாம் பரிசு என் பி பிரதீட்சா உமச்சன்விளை. இது இரண்டாவது பிரிவு முதல் பரிசு. மூன்றாம் பரிசு ராஜினா காட்டுக்குளம். வேகமா வரணும், எல்லாரும் பசிக்க தொடங்கிட்டு. பசிக்குதா இல்லையா? இல்ல. இன்னைக்கு நிறைய பேர் வர்றாங்க. பேர் கேட்டு கொடுங்க. வரிசை மாறி வர்றாங்க. இப்படி போயிடுங்க, இப்படி போயிடுங்க. வரிசை மாறி வர்றாங்க. ஆறாம் நம்பர். அந்த பிள்ளை பேர் என்ன? பிள்ளை, அந்த பிள்ளை பேர் என்ன? ஆசிரி. மூணாம் நம்பர். எண் 3. பிரிவு 3 முதல் பரிசு ஆர் ரேணுகா தேவி எட்டாமடை. இந்த நம்பர் பார்த்து எடுங்க, 7 8 இது ஏழாவது நம்பர். உண்ணாமலை கடை. மூன்றாம் பரிசு சோபியா வைகுண்டபுரம். சோபியா வைகுண்டபுரம். பிரிவு 4 முதல் பரிசு ரஞ்சிதா அதிபன் ராஜு பெருங்குளங்கரை. கொஞ்சம் கரகோஷம் பலமா கொடுக்கலாம். எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு பரிசு வாங்கியிருக்காங்க. இரண்டாம் பரிசு ஷீலா நெட்டாங்கோடு. மூன்றாம் பரிசு எம் மீனா சுதாகர் காரவிளை.
அடுத்து ஒரு உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு விஷயம், உங்க பரிசு கொடுத்து முடிச்சிட்டோம். இனி நலத்திட்ட உதவிகள் கொஞ்சம் நிறைய இருக்குது, அதனால சாப்பிட நேரம் ஆகும். அதனால என்ன பண்ணலாம்னு இப்ப தேசிய பிரார்த்தனை முடிச்சு பூர்ணமதை சொல்லி இந்து சமய மக்கள்லாம் சொல்லி இந்த நாடு இந்த நாடு சொல்லிட்டு நாம திருப்பி உட்காருவோம். பரிசு இங்க டோக்கன் வாங்கிட்டு அப்படியே போய் சாப்பிட போலாம். சரியா? இப்பொழுது நாம நிகழ்ச்சி முடிச்சுக்கிறோம். ஏன்னா நமக்கு 1 மணி ஆயிடுச்சு, 2 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ பிரார்த்தனை முடியும் போது 1 மணி சரியா இருக்கும். அதே போல பரிசு உள்ளவங்க இங்க டோக்கன் வாங்கினவங்க மட்டும் இங்க இருந்தா போதும், மற்றவங்க போய் உணவுக்கு போகலாம். இல்ல இங்க இருந்து எல்லாரும் பார்க்கணும்னா பார்க்கலாம், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. யாரும் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க போகலாம். தேசிய பிரார்த்தனை.